ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நர்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவு முக்கியமான வீடியோ பதிவு, முழுமையாக கேளுங்க. பூத ஜோதிடத்திலிருந்து நிறைய தகவல் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்கள் தலையெழுத்து பற்றி பேச போகிறோம். நிறைய பேர் சொல்லுவான், என் தலையெழுத்து சரியில்லை சார், எனக்கு அமைஞ்சது எதுவுமே சரியில்லை, பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுறேன், வயசு 55 ஆகுது, குருதசை நடந்துகிட்ருக்குது, உத்திராட நட்சத்திரம் ஒன்றும் சரியில்லை, திருவோண நட்சத்திரம் குருதசை நடக்குது ஒன்றும் சரியில்லை, இப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி, தலையெழுத்தை ஒன்றும் செய்ய முடியாது, பிறந்துட்டோம், கர்மத்தை கழிக்க பிறந்துட்டோம், இதை கழிச்சு தான் ஆகணும், இந்த பிறவி கடையில் நீந்தி தான் ஆகணும். சரியா நேரில்? இதுக்கு எப்படி சார் இதை மாற்ற முடியும் அப்படின்னா, வழிபாடு தான், இறை வழிபாடு தான். இறை வழிபாடை பார்த்து கரெக்டாக செய்யணும். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி கோயிலுக்கு போகணும். அது முக்கியமான திதிகள் அன்றைக்கி கோயிலுக்கு போகணும். சக்தி வாய்ந்த நாட்கள் அன்றைக்கி கோயிலுக்கு போகணும். தலையெழுத்தை எப்படி சார் மாற்ற முடியும்? நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, இறை அருள் தான் செய்ய முடியும். ஏன்னா சாபம்னா அதுக்கு ஒரு விமோச்சனம் இருக்குல்ல, அது மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனை சரியில்லை, அது சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லாமல் போயிடும். அடுத்தடுத்து வருகிற தசாபுத்தி வந்து நல்லா இருக்காது. அதனால தான் அவங்க தலையெழுத்து சரியில்லை அப்படிங்கிறாங்க. ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ மகர ராசியிலே இப்போ வந்து சிலருக்கு வந்து ராகு திசை, குரு திசை, சனி திசை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையே வந்து சமித்து போயிடும். ஏன்னா ராகு திசை வந்து கொஞ்சம் வயசில் வந்துடும். இப்போ திருவோண நட்சத்திரத்தை பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு திசை வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்துடும். சரியா? சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை வந்து பிஃபோர் மேரேஜே வந்துடும், காலேஜில் படிக்கும்போதே வந்துடும். ராகும் சரியில்லை, குருவும் சரியில்லை, சனியும் சரியில்லைன்னா சரியாக போச்சு. ராகு திசை 18 வருஷம், குரு திசை 16 வருஷம், 34, அங்கிட்டு சனி திசை 19, 34 19 53. பிறக்கும்போது சந்திர திசையில் பிறந்திருப்பீங்க, அங்கிட்டு ஒரு 12-15 வருஷம் போயிடும். ஸோ 54 மணி 66 வயசு ஆகி போச்சு. 66 வயசுக்கு மேலே ஒருத்தனுக்கு புதன் திசை வந்து என்ன ஆக போகுது? சரியா? இவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, இவங்க மகர ராசியில் ஒரு குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. எந்த லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க? கடக லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. மகர ராசி கடக லக்கணம். இல்லைன்னா சிம்ம லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. சிம்ம லக்கணத்தில் பிறந்தால் ராகு திசை நல்லா இருக்காது, சனி திசையும் நல்லா இருக்காது, குரு திசை சுமாராக இருக்கும். ஆனால் குரு 5 8 கூடியவர் நல்ல நிலைமையில இருக்கணும். குரு கெட்டு போட்டாருன்னா அது நல்ல பலன்களை தரமாட்டார். சரியா? குரு வந்து மகர ராசி சிம்ம லக்கணம், குரு 3ஆம் இடம் துலாமில் இருந்தாருன்னா குரு திசை நல்லா இருக்காது. இப்படி சில பேருக்கு அமைஞ்சிரும். இவங்களுக்கு வந்து என்னென்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, ஒரு 55 வயசு வரைக்கும் நல்லாவே இருக்க மாட்டாங்க. சரியா? ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரியா? அவங்க தான் சொல்கிறாங்க, சார் எனக்கு இவ்வளோ வயசானாலுமே எனக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், தொட்டு தொடங்க மாட்டேங்க, காரிய அனுகூலம் இல்லை அப்படிம்பாங்க. அவங்க ஜாதக அமைப்பு அப்படி இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து நல்ல ஒரு பீரியடு வரணும்னா தசாபுத்தி நல்லா இருக்கணும். தசாபுத்தி லக்கண ரீதியாக நல்லா இருக்கணும். ராசி ஒரு பக்கம் இருக்கட்டும், ராசி வந்து கோச்சார பலன்கள் தான். இந்த கோச்சார கிரக பயிற்சி தான் ராசிக்கு பலனை கொடுக்கும். சனி பயிற்சி, குரு பயிற்சி தான் பலனை கொடுக்கும் இல்லையா? லக்கண தசாபுத்தி தான் வந்து தனிப்பட்ட ஜாதகனுக்கு பலனை கொடுக்கும். அப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மகர ராசி சிம்ம லக்கணம், திருவோண நட்சத்திரம், நான் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து தசை வந்து வச்சுக்கோங்களேன் நல்லா இருக்காது. குரு தான் வந்து நல்ல பலன்கள் கொடுப்பார் சிம்ம லக்கணத்துக்கு. 5 8 கூடியவன் அதிர்ஷ்ட சேனாதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி. ஆனால் அந்த குரு நல்ல நிலைமையில வச்சுக்கோங்களேன், நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? இப்படித்தான் சில பேருக்கு ஏட கூடமாக ஜாதகம் அமைஞ்சிரும். அவங்க வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சார் செய்யலாம், அவங்க தலையெழுத்து எப்படி சார் மாற்றலாம் அப்படின்னா அதுக்கு தான் வீடியோ போடுறேன். தொடர்ந்து நிறைய தகவல் சொல்கிறேன். போதி ஜோதிடத்திலிருந்து மகர ராசிக்கு வந்து ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள், நட்சத்திர பலன்கள், தசாபுத்தி பலன்கள், லக்கண பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாம் சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கேட்டவங்க, அந்த 3 நிமிஷமாக கேட்டவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் பிரச்சனையை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் என்கிட்ட. சரியா? நான் இந்த வீடியோ நிறைய பேசலை, ஷார்ட்டாக தான் போட போகிறேன். ஏன்னா நிறைய நேரம் கேட்குறாங்க, ஷார்ட்டாக பேசுங்க சார், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நிறைய தகவலை சொல்கிறீங்க, ஆனால் சுருக்கமாக சொல்லிட்டு போங்க சார் அப்படின்னு நிறைய நேரம் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. அதை நான் மனசில் எடுத்துக்கிட்டு சுருக்கமாகவே சொல்லிட்டு போகிறேன். உங்கள் சந்தேகங்கள், உங்கள் கேள்விகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃபோன் பண்ணிலாம் கேட்காதீங்க தயவுசெய்து. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுவேன் நான். அதுக்கு ஜாதகத்தெல்லாம் பார்க்க முடியாது. ஏதோ பரிகார வழிபாடு கோயில்னு கேட்டால் சொல்லலாம். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதான் நல்லது. பாயிண்ட் டு பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் வந்து மகர ராசி, திருவோண நட்சத்திரம், சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து இப்போ சனி திசை நடக்குது, நல்லா இருக்காது. சஷ்டாச அமைப்பு, லக்கணத்துக்கு ராசி சஷ்டாச அமைப்பு, சனி திசை நல்லா இருக்காது, சனி திசை நடக்குது, வயசு வந்து எனக்கு ஒரு 55 வயசு ஆச்சு, 60 வயசு ஆச்சு, நான் என்ன சார் செய்வேன் அப்படின்னு கேட்குறவங்க பல சொல்லுங்க, நான் அதுக்கு பலனை சொல்லுவேன். சனி பகவான் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்கள். சனி பகவான் வந்து லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, யார் கூட சேர்ந்து இருக்கிறாரு, அதை தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. முதல் உங்கள் ஜனன ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் சார். மகர ராசி நேயர்களே, நீங்கள் வந்து உங்களுக்கு நான் வைக்கிற ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் ராசி பலன் கேட்குறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. யார் சேனலும் கேட்டுப்போங்க, எந்த சேனலை வேணாலும் கேட்டுப்போங்க, என்ன வேணாலும் கேளுங்க, வேணா சொல்லலை. ஆனால் உங்கள் ஜாதக புத்தகத்தில் உள்ள கட்டம் தெரியணும், ராசி கட்டத்தில் உள்ள அமைப்பு தெரியணும். மகர ராசி எந்த லக்கணம், அந்த லக்கணத்துக்கு வேண்டிய தசை என்ன நடக்குது, இப்போ என்ன தசை நடக்குது, அந்த தசாநாதன் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கிரக நிலையில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். 12 கட்டத்தில் 9 கிரகங்கள் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே சார், தலையெழுத்து மாறணும், என்ன சார் செய்யலாம்? தலையெழுத்து பிறந்தாச்சு, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தாச்சு, உத்திராடமோ அவிட்டமோ ஏதோ நட்சத்திரத்தை பிறந்துட்டேன், தலையெழுத்து மாறணும். தலையெழுத்து மாத்திர இடம் ஒரு இடம் இருக்குது, திருப்பட்டூர். திருப்பட்டூர் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் கோயில். இங்கே போகணும் நீங்கள், சரியா? இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. இந்த கோயில் வந்து எப்படின்னா பிரம்மனுடைய அருள் பெற்ற கோயில். ஏன்னா தலையெழுத்து எழுதுறவரே பிரம்மா தான். பிரம்மா தான் மனிதனை படைச்சு தலையெழுத்து அனுப்புகிறாரு. இவன் இன்னாருக்கு மானா பிறக்கணும், வாழ்க்கையில் இவ்வளோ தான் அனுபவிக்கணும், சரியா, இது இது இவனுக்கு நடக்கணும்னு பிரம்மா எழுதி வைக்கிறபடி தான் நடக்குது. ஏன்னா படைக்கும் கடவுள் அவர் தான். பிரம்மாவுக்கு வந்து இங்கே ஒரு முக்கியமான இதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பிரம்மா வந்து சிவன்கிட்ட ஒரு சாபம் வாங்கிட்டார். அவருக்கு ஏற்கனவே 5 தலை இருந்தது, கொஞ்சம் கர்வம் அடைஞ்சிருந்தார், நம்ம தான் படைக்கும் கடவுள்னு. அதனால் சிவன் ஒரு தலையை கொச்சிட்டார், ஒரு தலையை பிச்சு எடுத்துட்டார். அதனால 4 தலையோடு இருந்து அவர் வந்து திருப்பட்டூரில் வந்து தவம் இருந்தார். இந்த தலத்தில் வந்து சிவபெருமானுக்கு தவம் இருந்து சிவபெருமானோட அருளை பெற்றார். அவருக்கு மனம் மகிழ்ந்து சிவபெருமான் என்ன பண்ணார்னா, அவருக்கு இந்த தளத்திலே இருந்து நீ வரவங்களுக்கு அருள் புரிப்பா அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ இங்கே பிரம்மனுக்கு ஒரு ஸ்தலம் இருக்குது, முக்கியமானது. பிரம்மனுக்கு எங்கேயுமே ஸ்தலம் இருக்காது, சரியா, உருவ வழிபாடு இருக்காது. இங்கே வந்து பிரம்மனுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அதனால இந்த ஸ்தலம் வந்து முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மகர ராசிக்கு வந்து குருவுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா குருவுக்கு வந்து அதிதேவதையாக பிரம்மா தான் இருக்கிறாரு. பொதுவாக மகர ராசிக்கு குரு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா நடக்காது. ஏன்னா ராசிக்கு 3 12 கூடியவன்.
அதனால் குரு வந்து பொதுவாகவே நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இப்போ 6ஆம் இடத்துல வேறு இருக்கிறாரு. சரி, அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போனவர்கள், குரு திசை நடக்கிறவர்கள் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? இந்த கோயில் வந்து எங்கே சார் இருக்குது அப்படின்னா திருப்பட்டூர் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்குது. இது எங்கே சார் இருக்குது அப்படின்னா திருச்சி டு சென்னை அந்த பைபாஸில் ரோட்டில் இருக்குது. அந்த பைபாஸ் ரோட்டில் போனீங்கன்னா பெரம்பலூருக்கு முன்னாடி சிறுகனூர்னு ஒரு ஊர் வரும். சிறுகனூரில் இறங்கி ஆட்டோவில் போகலாம். ஆட்டோ இல்லைன்னா ஷேர் ஆட்டோவில் போகலாம். இல்லை சார் எனக்கு நான் பைபாஸில் போகல, திருச்சி போய் போகிறேன் அப்படிங்கிறவங்க திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க. அங்கேருந்து உங்களுக்கு டவுன் பஸ்ஸே இருக்குது. சரியா? டவுன் பஸ்ஸே இருக்குது. இந்த திருப்பட்டூருக்கு வந்து டவுன் பஸ்ஸே இருக்குது, அதிலே போகலாம். திருச்சி பழைய பஸ் ஸ்டாண்டு, சத்திரம் பஸ் ஸ்டாண்டு. சரியா? திருச்சி சத்திரத்தில் பஸ் ஸ்டாண்டு. திருச்சியில் 2 பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்குது, சத்திரம் பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குது. சரியா? அதாவது நீங்கள் சவுத்துலேருந்து போகிறீங்க, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி இங்கிட்டு போகிறவங்கன்னா திருச்சிக்கு வந்துட்டு திருச்சியில் வந்து திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குது. இப்போ சத்திரம் பஸ் ஸ்டாண்டையும் புதுசாக கட்டிட்டாங்க. கார்பரேஷன்லேருந்து அதை வந்து புது பஸ் ஸ்டாண்டாக மாற்றிட்டாங்க. நல்ல ஒரு நவீன அமைப்போடு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் போகலாம், திருப்பட்டூருக்கு போகலாம். கோயில் வந்து விசேஷமான கோயில் தான். கோயிலுக்கு போயிட்டு இருந்தாலும் நிறைய பலன்கள் கிடைக்கும். சரியா? அவங்க தலைவிதி மாறும், நினைத்த காரியம் நடக்கும், குருவோட அருள் கிடைக்கும். புத்திர பாக்கியம் என்கிறவங்களுக்கு இந்த காலம் இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா புத்திர பாக்கியம் வெகு சீக்கிரமாக அமையும். அதுபோல் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு காரியம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து சார் என் பிள்ளைகள் விஷயத்தில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், நான் எதிர்பார்த்து எதுவும் நடக்கலை, என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கல, பிள்ளைகளுக்கு அலையன்ஸ் கிடைக்கல, ஏதோ ஒரு சம்திங் பிள்ளைகள் விஷயத்தில் எதிர்பார்ப்பு சரியில்லைன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பிள்ளை பார்க்க வேண்டுங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுபோக வந்து வியாழக்கிழமை இந்த கோயிலில் வந்து விசேஷமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா குருவுக்கு வேண்டிய நாள் வியாழக்கிழமை. அதுபோக குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தை வர அன்னைக்கும் இந்த கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போகலாம். உத்திராடம், திருவோணம், அவிட்டத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு போகலாம். பொதுவாக ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு கோயிலுக்கு போகிறது மிகச்சிறப்பு. அந்த கோயிலுக்குன்னு ஒரு சிறப்பு இருந்தாலுமே நம்மளுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் சந்திரன் நம்ம ராசியில் இருப்பார், நம்ம நட்சத்திரத்தில் இருப்பார். மனம் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நட்சத்திரத்தில் சந்திரன் அன்னைக்கு நிற்கும் போது மனசில் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும். அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனம் சாந்தி அடையும். அதுபோல் இந்த கோயிலில் நிறைய தெய்வங்கள் இருக்குது. நரசிம்மர் இருக்கிறாரு, முருகப்பெருமான் இருக்கிறாரு, வேத ஜோதிடத்தையே ஆரம்பித்த பதஞ்சலி முனிவரோட சமாதி இருக்குது. பதஞ்சலி முனிவர் வேத ஜோதிடத்தில் ஆரம்பித்தவர் அவர் தான். அவருக்கு 12 இடத்துல சமாதி இருக்குங்கிறாங்க. அதில் வந்து இந்த இடத்துலையும் இருக்குது. 12 இடம் இல்லை, 12 இடம் இல்லை, 10 இடத்துல அவரோட ஜீவ சமாதி இருக்குது. ஏன்னா 10 இடத்துல அவர் வந்து ஐக்கியமாயிருக்கிறாரு. திருப்பட்டூர்லேயும் அவரோட சமாதி இருக்கிறதா நம்பப்படுகிறது. அவருக்கு அங்கே தனி தலம் இருக்குது. 12 சிவலிங்கம் இருக்குங்க. அது முக்கியமானது. 12 சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும், பாவ விமோச்சனம் கிடைக்கும். பிரம்ம தீர்த்தம் இருக்குது. பிரம்ம தீர்த்தத்தில் நீங்கள் வந்து குளிச்சுட்டு கோயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இங்கே எல்லாமே மஞ்சள் நிறம் தான். ஏன்னா குருவுடைய அனுக்கிரகம் இருக்குது, பிரம்மாவுடைய அனுக்கிரகம் இருக்குது, எல்லாமே மஞ்சள் தான். ஸோ இந்த கோயிலுக்கு போகும்போது நீங்கள் வந்து மஞ்சள் கலர் சட்டை போட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா மஞ்சள் கலர் கரை போட்ட வேஷ்டி கட்டிட்டு போகலாம். உங்கள் உடம்புல மஞ்சள் கலர் இருக்கணும், சரியா? இல்லைன்னா மஞ்சள் கலர் துண்டு கூட போட்டு போகலாம். பெண்கள் வந்து மஞ்சள் கலர் ஷர்ட்டை போட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் நம்ம போட்டு போனோம்னா ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். எப்பயோ ஒரு தடவை கோயிலுக்கு போகிறோம். சில பேர் வாழ்க்கையில் ஒரு தடவை தான் சில கோயிலுக்கு போவாங்க. வாழ்க்கை வாழ்கிற காலத்திலே ஒரு தடவை தான் கோயிலுக்கு போவாங்க. ஸோ நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. பக்கத்தில் தான் இருக்குது. தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் பக்கம், மதுரையை சுற்றி இருக்கிறவங்க, திருச்சியை சுற்றி இருக்கிறவங்களாம் பக்கம். திருச்சியை சுற்றி இருக்கிறவங்களுக்கு லோக்கலாக போயிடும். மதுரையில் இருக்கிறவங்க திருச்சிக்கு போகலாம். 2 மணி நேரம் தான் போயிட்டு சமயநல்லூர் தாண்டி தான் போகும். நீங்கள் வரும்போது கூட சமயநல்லூர் மாரியம்மனை கும்பிட்டு வந்துடலாம். சரியா? சமயநல்லூர், திருவானைக்காவல், இப்படி ஒரு டூர் போகலாம். சரியா? இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில், திருப்பட்டூர், சமயபுரம், திருவானைக்காவல், இதுக்கு மூணையும் போகலாம். திருவானைக்காவல் முடிஞ்சு ஸ்ரீரங்கத்துக்கு வரலாம். ஆனால் ஸ்ரீரங்கத்துக்கெல்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது, ஒரு நாள் முழுக்க ஆகும். இப்போ 4 கோயிலுக்கு ஒரு நாளில் போக முடியாது, 2 கோயிலுக்கு வேணால் போகலாம். திருப்பட்டூர் போயிட்டு சமயபுரம் போயிட்டு வரலாம். எப்பயுமே வந்து எந்த கோயிலுக்கு போனாலுமே கடைசியில் வந்து அம்மன் கோயிலுக்கு போகலாம் அல்லது பெருமாள் கோயிலுக்கு போகலாம். இதை வந்து நாங்கள் ஒரு ஆன்மீக செய்தியாக சொல்கிறேன். எந்த கோயிலுக்கு போய் கடைசியில் சிவன் கோயிலுக்கு போகாதீங்க. சிவன் கோயிலுக்கு முதலே போயிருங்க. ஏன்னா சிவன் கோயிலை வந்து கடைசியாக கும்பிடக்கூடாது. பெருமாள் கோயிலுக்கு போகலாம், முருகன் கோயிலுக்கு போகலாம். சரியா? எந்த கோயிலுக்கு போனாலுமே கடைசியாக நம்ம வீட்டுக்கு வரும்போது வந்து முருகன் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ போய்ட்டு தான் வரணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஷெடியூல் இல்லாமல் கண்ணா பண்ணான்னு சாமி கும்பிடுவாங்க. ஒரு டூரை வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே சுற்றிட்டு கடைசியாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. நான் சிவனை கும்பிட வேணாம் சொல்ல மாட்டேன், சிவன் கோயிலுக்கு முதலே போயிருங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஷெடியூலை வச்சுக்கோங்க, அட்டவணை வச்சுக்கோங்க. சரியா? கடைசியாக கும்பிட்டு வர கோயில் வந்து பெருமாள் கோயிலாக இருந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா மகாலட்சுமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வரீங்க. எல்லா சாமியும் வந்து மகாலட்சுமி இழுத்துட்டு வந்துடுவா. ஏன்னா எந்த கோயிலுக்கு போனாலுமே கருவறையில் மகாலட்சுமி தான் முன்னாடி இருப்பா. அந்த கஜலட்சுமி தான் வச்சிருப்பாங்க. நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனாலும் சரி, முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, அம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, கருவறைக்கு போகும்போது மேலே பாருங்க, கஜலட்சுமி இருக்கும். 2 பக்கம் யானை இருக்கும், நடுவில் லட்சுமி மகாலட்சுமி இருப்பா தாமரையில். அது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கருவறையில் இருக்கிற இறைவனுக்கே வந்து லட்சுமி கடாட்சம் தேவைப்படுது. அதனால நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலுமே கடைசியில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வீட்டுக்கு நேராக வந்துருங்க. இடையில எங்கேயும் போகாதீங்க. சில பேர் கோயிலுக்கு போயிட்டு சொந்தக்காரனை பார்க்க போவாங்க, நண்பர்களை பார்க்க போவாங்க. ஒரு அதெல்லாம் ஒரு இது கலாச்சாரம் மாறி போச்சு. கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் வரணும். சரியா நேர்களே? ஹோட்டலுக்கு போகலாம், சாப்பிடலாம், வைக்கலாம், அதெல்லாம் செய்யலாம். ஆனால் நேரடியாக வந்து கால் நனைக்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு தான் வரணும். சரியா? வீட்டில் வந்து தான் தண்ணி குடிக்கணும். ரைட்டு, நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே இருக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு ஆன்மீக தகவலாக சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை சோமவாரம். இன்றைக்கி நல்ல நாள் தான். சரியா? நல்ல நாளாக தான் பார்க்கப்படுது. மக நட்சத்திரம் அருமையான. இப்போ சிம்மத்தில் இருக்கிறாரு செவ்வாய் பகவான், சிம்மத்தில் சூரியன் வீட்டில் இருக்கிறார். மிகச்சிறப்பாக தான். வீடு கொடுத்த சூரியனும் குருகடை வந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. ஸோ இன்றைக்கி மக நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். சரியா நேரில்? ஸோ இந்த இன்றைக்கி பஞ்சமி தீதி தான், வளர்பிறை பஞ்சமி, அருமையான அமைப்பு. இன்றைக்கி சாயந்தரம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா வீடியோ கட்ட பின்னாடி அம்மன் கோயிலுக்கு போங்க. பஞ்சமி அன்றைக்கி அம்மனை கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பு. சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து சொல்லத்தான் முடியும். நான்லாம் வழிபாடு பண்ணிட்டு தான் இருப்பேன், தொடர்ந்து பண்ணுவேன். சரியா? தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். வேத ஜோதிடம் சொன்னாலும் சரி, யூடியூப்பில் சேனலில் பேசினாலும் சரி, தனிப்பட்ட ஜாதகங்களை செக் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு இப்படி 2 ஜாதகம் பார்ப்பேன், 2 வீடியோ பேசுவேன், கோயிலுக்கு போயிட்டு வருவேன். கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் உட்காந்து சாமி கும்பிட்டுருவேன். வீட்டில் பூஜை அறையில் மனமுருக உட்காந்து காலையில சாயந்தரம் திருப்தியாக சாமி கும்பிட்டுருவேன். எனக்கு அந்த திருப்தி தான் போதும். என்னை வாழ வைக்கிறது, என்னை பேச வைக்கிறது எல்லாமே இந்த தெய்வங்கள் தான். சரியா? நான் ஒரு நாளைக்கு பேசுகிறேன், குறைஞ்சது எப்படியும் ஒரு 2 வீடியோ பேசினாலுமே 1 மணி நேரம் பேசுவேன். அதுபோக ஜாதகம் பார்த்தாலுமே ஒவ்வொருத்தர் ப்ரிடிக்ஷன் வந்து 20 நிமிஷம் பேசினாலுமே அது ஒரு 40 நிமிஷம், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் வந்து பேச்சுக்குன்னு செலவு பண்ணுறேன். அந்த சக்தியை கொடுக்குறது நான் கும்பிட்ற தெய்வம் தான். சத்தியமாக தெய்வம் இருக்குது. என் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். சரியா நேர்களே? நீங்களும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. மகர ராசி நேயர்கள் இருப்பீங்க. சில பேருக்கு சில கஷ்டங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள்லாம் காணலராக போயிடும். வழிபாடு பண்ணுங்க, அந்த பிரம்மபுரி ஈஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை கும்பிட்டு பிரம்மதேவனை கும்பிட்டுவாங்க. பதஞ்சலி முனிவர் ஜீவ சமாதி இருக்குது. பொதுவாக மகர ராசினியர்கள் ஜீவ சமாதிக்கு போகிறது மிகச்சிறப்பு. ஜீவ சமாதி எங்கே இருந்தாலும் தேடி போங்க. ஏன்னா ஜீவ சமாதியை கும்பிடுறது வந்து குருவின் அருள் கிடைக்கும். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசியில் நீசம் அடைகிறாரு. மகர ராசிக்கு அந்த அளவு செய்ய மாட்டார். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதுபோக மகர ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு அந்த அளவுக்கு கருணை காட்ட மாட்டார். ஸோ மகர ராசியில் இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து ஜீவசமாதிக்கு அடிக்கடி போகணும். ஜீவசமாதி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும், நம்ம தான் தேடி பார்க்கணும். இப்போ மதுரையில் எடுத்துட்டோம்னா ஜீவசமாதி 2-3 இடத்துல இருக்குது. சரியா? மச்சமுனிக்கு இருக்குது, திருப்பரங்குன்றத்தில் இருக்குது. அவர் கீழே வந்து ஒரு சோகப்ப முனிவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. சரியா? அங்கே ஒரு கீழே வந்து தியாகராஜர் காலேஜுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து அவருக்கு ஒரு சமாதி இருக்குது. சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் அங்கே போகலாம். மச்சமுனி வந்து திருப்பரங்குன்றம் மலையை உருவாக்குனவர். சரியா? இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? ஜீவசமாதி வந்து நிறைய இடத்துல இருக்குது, நிறைய ஊரில் இருக்குது. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு போகணும். மகர ராசினியர்கள் ஜீவசமாதி அடிக்கடி போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா மகத்துவம் ஆவீங்க. கையில் காசு பணம் இருக்கும், பொருளாதாரம் இருக்கும், பிள்ளைகள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், புகழும் அந்தஸ்தும் கூடும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? பழமையான ஜீவசமாதி, சித்தர்கள் ஜீவசமாதிக்கு தான் போகணும் கிடையாது. நம்ம வாழ்நாளில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மகானா ஒருத்தர் வாழ்ந்திருப்பார், ஊரில் ஒரு சாமியாராக இருந்திருப்பார், அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருப்பார். அந்த ஜீவசமாதிக்கு போங்க. சரியா? கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, நிறைய இருக்குது. சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யணும். செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது இந்த காலகட்டத்தில் செய்யணும். ஏன்னா குரு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? இந்த காலகட்டத்தில் இந்த 2025 வருகிற மே வரைக்கும், 2026 மே வரைக்கும் ஜீவசமாதி போயிட்டு வந்தீங்கன்னா குருவோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா குரு ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, விரயசானத்தை பார்க்குறாரு. செலவாயிட்டே தான் இருக்கும், சுப செலவாக ஆகும். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி போடுவீங்க, இல்லைன்னா வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்கும் செலவு பண்ணுவீங்க. குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. மற்ற இடத்துல வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறது வந்து தொழிலில் ஓரளவு முன்னேற்றம் இருக்கும், தொழில் நல்ல லாபத்தை கொடுப்பாரு. அதுமாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, குடும்பத்திலும் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார், பணப்பழக்கத்தை கொடுப்பார். இருப்பினும் 12ஆம் இடத்தை பார்க்குறதுனால செலவு இருக்கும். ஆயிரம் தான் நீங்கள் வியாபாரம் தொழில் பண்ணி பணத்தை கொண்டு வந்தாலுமே ஒரு பக்கம் செலவை கொடுத்துட்டே இருப்பார். அதனால் செலவு குறையணும் அப்படின்னா, சேமிப்பு கூடணும் அப்படின்னா குருவுடைய கடாட்சியம் வேணும். ஜீவசமாதி போயிட்டு வாங்க. அதுபோல் இந்த கோயிலுக்கும் போங்க. திருப்பட்டூர் முக்கியமான கோயில். தலையெழுத்து மாறும். சரியா நேயர்களே? உங்கள் தலையெழுத்து மாற்றி எழுதப்படும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நல்லதை பெறுங்க. இந்த அளவில் இந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எதுவும் வீடியோ போடணும், தகவல் வேணும்னா கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக போடுறேன். சார் இந்த திசைக்கு போடுங்க, இந்த லக்கணத்துக்கு போடுங்க, எதை வேணாலும் கேளுங்க. என்கிட்ட நீங்கள் எதை வேணாலும் கேட்டுக்கலாம். இறைவன் கொடுத்த எனக்கு அறிவின்படி நான் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் போடுவேன், வீடியோ போடுவேன். அதனால் உங்கள் சந்தேகங்களெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவேன். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்தை பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.